வணக்கம் வியூவர்ஸ், நம்பியூர் Dreamlands சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்று புதுசா பார்க்க வந்திருக்கிற தோப்பு எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்பியூர்ல இருந்து 4வது கிலோமீட்டர் தூரத்துல கட்ரோடு தார் ரோடு பேஸ்ல இருந்து கீழ்பவானி ஆற்றங்கரைக்கு பக்கத்தாலேயே இது அந்த பூமி தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு வந்து கட்ரோடு தார் ரோடு பேஸ்ல இருந்து சரியா 250 அடி போனோம்னா இந்த தோப்புனோட முகப்பு ஆரம்பமாகுதுங்க. இந்த தோப்புனோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா சரியா 55 சென்டுங்க, 60 தென்னம்பிள்ளையோட அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் என்னென்ன தகவல் இருக்குதுன்னு உள்ள போய் பார்ப்போம். நாம பார்க்க வந்திருக்கிற தோப்பு இதுதாங்க. இந்த தென்னை மரம் வந்து 55 சென்டுல 60 தென்னை பிள்ளைகள் இருக்குது. அதுல வந்துங்க 45 பிள்ளை வந்து 4 வருட வயதுள்ள பிள்ளையை தாங்க நாம் பார்க்கிறோம். அதாவது சில மரங்கள் வந்து பாலை எடுத்தும் பாலை வரப்போற கண்டிஷன்ல இருக்குது. மீதி 15 பிள்ளைகள் வந்து அதாவது வந்து 6 மாசம் 1 வருஷம் கேப்ல தாங்க நடவு செஞ்சிருக்காங்க. மேலும் உள்ள போய் பார்ப்போம். இந்த கீழ்பவானி ஆற்றக்கரைக்கு பக்கத்தாலேயே தான் சொன்னோம் பாத்தீங்களா, இந்த வழியில தான் நம்ம வந்து இருக்கிறோம். இப்ப இது வந்து தண்ணி கட்டி இருக்காங்க. இனி வந்து இருந்தாலுமே இது வந்து விவசாயம் நிறைந்த பகுதியில தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. தண்ணீரை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த தோப்புல வந்து 45 மரங்கள் வந்து பாலை எடுத்தும் பாலை வரப்போற கண்டிஷன்ல இருக்குதுன்னு சொன்ன பாத்தீங்களா. இப்ப அந்த மரத்துகளை தான் பாக்குறோம். இந்த 55 சென்டுக்கான தோப்புக்கான தண்ணீர் வசதி, நீர்நிலை வசதி என்னன்னு கேட்டாங்கன்னா கூட்டு சர்வீஸு, கூட்டு கிணறு, கூட்டு போர் தாங்க. இந்த கூட்டு போர் இரவு எப்படி வரும்னா, அதாவது வந்து 9 நாளைக்கு 1.5 நாள் தண்ணி இரவு தாங்க இந்த பூமிக்கான தண்ணி இரவு வரும். இதுக்கு இன்னொரு வசதியும் இருக்குதுங்க. தனி போர் 340 அடி ஆழங்கொண்ட போரும் இருக்குதுங்க. அது இப்போதைக்கு யூஸ் பண்ணாதான் இருக்காங்க. அதை நாம் போய் பார்ப்போம். ஏன்னா இதுலயே தண்ணீர் வசதி நல்ல முறையில் இருக்கிறனால அதை வந்து யூஸ் பண்ணாத இருக்காங்க. அந்த போரை போய் பார்ப்போம். இப்ப தனி போர்னு சொன்ன பாத்தீங்களா, அதைத்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நம்ம கூட்டு சர்வீஸ்லயே டபுள் குளோர் சுவிட்ச் போட்டு இதுக்கு ஒரு மோட்டர் போட்டு யூஸ் பண்றோம்னா தனிப்பட்ட தண்ணீர் வசதியோட நம்மளுக்கு வந்து இந்த தோப்பு நம்மளுக்கு உபயோகப்படுங்க. இந்த பூமிக்கான கூட்டு கிணறுன்னு சொன்ன பாத்தீங்களா, அதைத்தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம்.
இதுல வந்து 5 HP free சர்வீஸோட இருக்குதுங்க. இந்த பூமிக்கு 2 வழிப்பாதை இருக்குதுங்க. ஏற்கனவே நம்ம வந்து வாய்க்கால் ஏரி வழியா 250 அடி வந்தோம்னா இந்த தோப்பு ஸ்டார்ட் ஆகுன்னு சொல்லி பார்த்துட்டோங்க. இதுக்கு இன்னொரு வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து இந்த தோப்புக்கு ஜலமூலையிலேயே வந்து டச் ஆகிற மாதிரி தார் ரோடு பேஸில் இருந்து 12 அடி அகலம் உள்ள மண்பாதை தாங்க நாம பார்க்குறோம். இந்த தென்னை மரத்திலிருந்து இந்த கல் வரைக்கும் 12 அடி அகலம் உள்ள மண்பாதையில் உள்ள வந்துக்கலாங்க. இதுல வந்தோம்னா பூமியினோட ஜலமூலையில வந்து பூமி தடம் வந்து முட்டுங்க. ஓகே இந்த 55 சென்ட் தோப்புக்கான எல்லா விவரத்தையும் பார்த்துட்டா. நம்பியூர்ல இந்த 4வது கிலோமீட்டர் தூரத்துல கட் ரோடு தார் ரோடு பேஸில் இருந்து 2 வழி இருக்குது. ரெண்டுமே வந்து மண்பாதையில 250 அடி வந்தோம்னா இந்த பூமியினோட முகப்பு ஆரம்பமாகுது. இது எல்லாமே டீட்டெயிலுமே பார்த்துட்டோம். மற்றபடி நீர்நிலை வசதி என்னன்னு கேட்டோம்னா கூட்டு சர்வீஸு, கூட்டு போரு, கூட்டு கிணறு. இதுல வந்து 9 நாளைக்கு 1.5 நாள் தண்ணி இரவை நாம பார்த்துட்டோம். இது போக தனி போர் வசதியோட இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு 55 சென்ட் சேர்த்து என்ன விலை பூமியின் உரிமையாளர் கேட்கிறாருன்னா 34 லட்சம் ரூபாய் கேட்கிறாரு. நாம உடன்கரையம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகே, மேலும் இந்த பூமி பத்தி தகவலுக்கு ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.